டேனயோ சிவனி ஐயா மல்லி போடு மல்லி போடு புழு தள்ளிடுவோம் நீ கிடங்கு எல்லாம் ஊத்து மிகப் பெருகுதப்பா ஆவி கொண்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நல்ல நீர் விளைஞ்சி நாத்துக்கு வரக்கூடிய இடங்கள் எல்லாம் ஒவ்வொரு நீரா செஞ்சிரும் உப்பு நீரா போக பண்டாரம் சொப்பன கண்டனப்பா வருமை எவ்வளவு உங்களை நாடாக வருகிறான் அதே போல வர்ணனானவன் இந்த பூமிக்கு என்ன செய்வான் வந்து இந்த பூமிக்கு வந்த வண்ணமாவே இருக்கும் மக்களை சித்திர மாதத்துல தாக்கம் அதிகமா இருக்கும் என் மக்களுடைய மேனிகள் எல்லாம் பொத்து சென் தலுவானது ஒன்று காலும் சரி அங்கமும் செடி என் மக்கள் மேனியெல்லாம் காந்த பண்டாரம் ஒப்பன கண்டன அக்னியால் அழைப்பேன் என்று சொல்வதும் முடியான் அப்பா அனல் வந்து ஐயாறு நாளையில்

அம்மைக்கும் அண்ணனுக்கும் தங்கைக்கும் அதாவது அப்பா அம்மா அண்ணன் ஒரு குடும்பம் அந்த குடும்பத்துல அக்கா தங்கைங்கிற ஒரு உறவு இருக்கும் அற்புதமான உறவு அதுதான் இல்லையா எல்லார் வீட்டுக்குள்ளயும் ஆனா அந்த அப்பனுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் அக்கா தங்கை என்பவன் என் வீட்டு இளவரசி இந்த நாட்டு மகாராணி

மேல கை வைக்கக்கூடிய கையவர்களை கழுவுல எடுத்து சட்டம் முடியும் மரண தண்டனைய பரிசோதனை தப்புகள் குறைந்தோம் என் நாட்டில் உள்ள பெண் மணிகளை தொட்டு சொன்ன மக்களும் சரி இந்த நாட்டு மண்ணும் சரி மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா ஏன்னா ஏடும் எழுத்தானியும் சட்டமும் சட்ட திட்டங்களும் உங்க கையில இருக்கு நீங்க தான் ஏன்னா மக்களுடைய தீர்ப்புதான் மகேசனுடைய தீர்ப்பு ஒரு மக்கள் தீர்ப்பு எழுதுனாதான் அந்த தீர்ப்பு மகேசனை ஏற்றுக்கொண்டதான கடவுளே ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆனா என் மக்கள் எல்லாம் கருவறைகளை போக திடிக்கிறான் போட அதாவது கண்ணுக்கு தெரியாத கடவுள் தானே அயரும் ஏசிக்கலாம் யோசிக்கலாம் ஆனால் கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கருப்பு அந்த பெண்ணோட கருப்புக்கு கலவங்க விளைவிக்கக்கூடிய கயவர்கள் யாராலும் சரி கலவரைய வாங்கோற ஆசையினால் மக்கா கண்ண பலிகள் உண்டாகும்

பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் திருச்சம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டனப்பாவோடு நான் பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதவன்